போடு பாரியா காசி பறந்து வருதியா கச்சேரி தலைவர் காசி.
போட்டும் போட்டும் போட்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா முப்புலிப்பட்டி தேவேந்திர வேலை சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் மற்றும் உச்சிமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேர்தல் மாவட்டத்தை பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு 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 வண்டி.
ம் ஆ போட்டோம் போட்டோம்.
ஆஹா முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை மோமுருகா முத்து அபுரா மோமுருகா முத்து அபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சாண்டியம்மன் துணை சாமுண்டியம்மன் துணை சூர்யா பிரதர் சாமாண்டிபுரம் சாமாண்டிபுரம் தேனி மாவட்டம் S V S Marudhu brothers Marudhu brothers Sivaganga Sivaganga Sivaganga. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியாண்டி நினைவாக பெற்று என்ற முனியசாமி கலைஞானபுரம் மலையாள நாயகர் நினைவாக ஐயமான ஸ்லோ பண்ணனே ஸ்லோ பண்ண மாடு தள்ளித்த ஒரு ஜோறு மலையாள நாயகர் நினைவாக முதல்ல என்ன ஸ்லோ போங்க ஸ்லோ போங்க. ராமலிங்கம் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயண போட்டு போட்டு போட்டுல போட்டுல தமிழ்நாடு தமிழ்நாடு முப்பது தமிழ்நாடு இணைந்து முப்பது பற்றிய மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வளைவு வளைவு வளைவு.
போனா அப்போ அது மாதிரி போய் நிப்பாட்டுண்ணே. மூவ் பண்ணுற மாதிரியே நிப்பாட்டிக்கோ.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு.
அப்படி நிப்பாட்டு.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஓம் முருகா முத்தையா முருகா. இரண்டாவது இரண்டாவது இடத்தை
போண்ணா போண்ணா, அந்த செட்டில் போண்ணா போண்ணா போண்ணா. போட்டோம், அவ்வளோதான். போட்டு எல்லாம் பக்கம் தானே.
தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா சாமாண்டிபுரம் சாமாண்டிபுரம் சிவகங்கை மாவட்டமும் தூத்துக்குடி காரை ஒதுக்கி நிப்பாட்டுகிறேன், காரை ஒதுக்கி நிப்பாட்டுங்க. ஓட்டாரே திடீர்னு உள்ள காரு நிக்குது, திடீர்னு உள்ள காரு நிக்குது, காரு நிக்குது, காரு நிக்குது.
போட்டோம்
வலது பக்கம் காரு நிக்குது. காரை வந்து பின்னாடி உள்ள தள்ளி போடுது.
போட்டேன் போட்டேன்.
ரீகனா ரீகன் ரீகன் ரீகனா சிங்கிலிப்பட்டி மலையாள முருகனா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது. அடே, அந்த காரை ஒதுக்கி, காரை ஒதுக்கி ஒரு கம்பி பைக்கு முன்ன போய் வண்டியில ஒதுக்கி சொல்லுங்க. தயவு செய்து நான் மாட்ட சொல்லுவேன், வண்டியில சொல்லிக்கிட்டு வா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன், முனியசக்தி ராமச்சந்திரன்
போட்டு
தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி, தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன். இரண்டாவது கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் ஸ்ரீ சாமுண்டி அம்மன் துணை சூர்யா பிரதேஷ் சாமாட்டிபுரம், சூர்யா பிரதேஷ் சாமாட்டிபுரம், எஸ் எஸ் மருத்து பிரதேஷ் சிவகங்கை, எஸ் எஸ் மருந்து பிரதேஷ் சிவகங்கை.
போட்டுண்ணா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அத்தினாக்குட்டி மாரியம்மன் துணை அத்தினாக்குட்டி விக்லாபுரம் சுடலைமணி சங்கம்பட்டி சுடலைமணி சங்கம்பட்டி சுடலைமணி நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாளியப்பாறை கருப்பசாமி ஓம் முருகா முத்திர விரதா
போட்டு அண்ணா, போட்டு கொஞ்சம் போட்டு
ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன், முனியசக்தி ராமச்சந்திரா தமிழ்வாரன் முப்புலிப்பட்டி, தமிழ்வாரன் முப்புலிப்பட்டி மதியான நாட்கள் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. அது அண்ணன் செல்லு ஓட்டுறோம், அது அண்ணன் செல்லு வேற பையன் வரான், அழகு வரானா?
அழகு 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 வரான்.
அழகு முதலாக ஓட்டு கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பேஜிட்டு மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
போட்டு அண்ணா, போட்டு
முதலாக முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது நாட்டுக்குளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன், முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் மதியான நாயக்கர் நினைவாக ஐயா ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வ சூர்யாபுரம் சாமாட்டிபுரம், சூர்யாபுரம் சாமாட்டிபுரம் எஸ் பி எஸ் மருந்து பிரதேஷ், மருந்து பிரதேஷ் சிவகங்கை ஓட்டி வருகின்ற சாரதிகள் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது. அரே போய் இழுத்து போய் திருப்பல. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தில் பிறகு மூன்றாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரியம்மன் அர்ச்சனாக்குட்டி விக்லாபுரம் சுடலைமணி சங்கம்பட்டி சிங்கிலிப்பட்டிய செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி சங்கம்பட்டி சுடலைமணி சங்கம்பட்டி.
போட்டு போட்டு கொடி போட்டோம்.
ஓமுருகா முத்துலாபுரம் வாரியப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்துலாபுரம். எதுக்க மாடு வருது எச்சரிக்கை, எதுக்க மாடு வருது ஓட்டாளி புல்லட்டில் எதுக்க மாடு சிகரெட்டு முறி எதுக்க மாடு வருது எச்சரிக்கை, எச்சரிக்கை.
யாரு? சார் போயிரு போயிரு. அடா அடாடா. ஓடும் வையே போ. முன்னாடி எதுன்னு சொன்ன போகுது. சரி சரி இரு, எடுத்துகிட்டு போ.
இது மூணு. அது கொடிக்கு போகுது. அது முடிஞ்சு அதுக்கு அடுத்தது கொடிக்கு போகுது.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
போடும்.
பெருமை சேர்த்திடா.
ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி. முதலாக வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, மாடு திரும்பிட்டோம்.
வந்து கொண்டிருப்பது
ரைட், இப்போ ஃப்ரெண்டுக்கு போகிறேண்ணா.
காரு நிக்குது, ஓட்டாளிகள் எதுக்கு காரு நிக்குது?
ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுக்கு
நூத்தி இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
இரு இரு இரு
அனே இடது பக்கம் குத்திய காரு நிக்குதா நிக்குது.
இரு இரு இரு.
நூத்தி எல்லாத்தையும் வந்து கொண்டிருப்பது பிளாட்டிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர்
என்ன என்ன என்ன?
ராமச்சந்திரன், ஓ லட்சுமி நாராயணபுரம் தமிழ்மாறன், தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி, தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி. மதியான நாயக்கர் பைக் வந்துருக்கா, பைக் வந்து மதியான நாயக்கர் நிர்வாக எம் ஆனு மதியான நாயக்கர் நிர்வாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி, சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மதியானை உருக துணைச்சார்பு சரவணா. இரண்டாவது கொண்டிருப்பது இரண்டாவது கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் வாங்க, வீடியோ வண்டி வாங்க. ஸ்ரீ சாமுண்டி அம்மன் துணை சூர்யாபுரம் சாமாட்டிபுரம் எஸ் எஸ் மருந்துபுரம் அரியக்குடி, அரியக்குடி, அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மலையான், மலையான் சிறைப்பாறை மலையான் துணைச்சாரதி கருப்பு, துணைச்சாரதி கருப்பு.
போட்டோம் போட்டோம் போட்டோம்
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. யாரும் ஓட்டாதீங்க, தயவு செய்து சொல்ற. போட்டு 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 முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை கேள்வி தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்
விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன், முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி, தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி, தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி. மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மலையாளை முருகன் துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சாமுண்டியம்மன் துணை, சாமுண்டியம்மன் துணை சூர்யாபுரம் சாமாண்டிபுரம், சூர்யாபுரம் சாமாண்டிபுரம் எஸ் எஸ் மருதுபுரம் சாய் அரியக்குடி, அரியக்குடி சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சிறைப்பாறை மலையா துணைச்சாரதி கருப்பு. அதே பண்ணு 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 முதல்லாத்த ஓட்டி கொண்டிருப்பது விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முயசக்தி ராமச்சந்திரன் தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி, தமிழ்மாறன் முப்புலிப்பட்டி.
போட்டோம்.
மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி முதல் பரிசு. யாரும் ஓடாத, பரிசு இல்லாம போயிடாத, பாத்துக்கோ. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல மூன்றாவது வந்து கொண்டு வருவது மாரியம்மன் துணை சுடலைமணி அச்சிலா குட்டி, அச்சிலா குட்டி விட்லாபுரம் சுடலைமணி சங்கம்பட்டி, சுடலைமணி சங்கம்பட்டி அச்சிலா குட்டி விட்லாபுரம் சுடலைமணி சங்கம்பட்டி மூன்றாவது பரிசு தட்டி சென்றது. அடைபடி மூன்றாவது பற்றி தட்டுச்செல்வி மாரியம்மன் துணை அச்சுதாக்குட்டி உட்லாபுரம் சுடலைமணி சங்கம்பட்டி. நான்காவது எம் கன்னிச்செல்வி ஏஎம்பட்டி கன்னிச்செல்வி ஏஎம்பட்டி பாண்டிச்செல்வி ரெட்டிப்பட்டி பாண்டிச்செல்வி ரெட்டிப்பட்டி பாண்டிச்செல்வி ரெட்டிப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதிய கச்சேரி தளவாய்புரம் கலை கச்சேரி தளவாய். மாட்டை இழுத்து பிடிச்சுக்கோங்க, மாட்டை இழுத்து பிடிச்சுக்கோங்க, இழுத்து பிடிச்சுக்கோங்க, இழுத்து பிடிச்சுக்கோங்க, இழுத்து பிடிச்சுக்கோங்க, இழுத்து.